பொறியியலாளர் மணமக்கள். யாழ்ப்பாணம், கொழும்பில் வசிக்கும் எம்மோடு இணைந்துள்ள பொறியியலாளர் ஒரு சிலரின் குறுகிய விவரங்கள். இந்த மணமக்களுக்கு ஏற்ற மணமக்களை தேடுகிறோம். நாங்கள் எமது இணையதளம் மூலமே எமது திருமண சேவையை வழங்கி வருகிறோம். மணமக்களின் முழு விவரங்கள், ஜாதகம், போட்டோ, போன் நம்பர் எங்கள் இணையதளம் மூலம் அனுப்புவோம். நீங்கள் அவர்களுடன் நேரடியாக கதைக்கலாம். பதிவு செய்தவர்களின் தொலைபேசி இலக்கம் பெற்றுக்கொள்ள எந்தவித கட்டணமும் இல்லை. உங்கள் அங்கத்துவ கட்டணம் மூலமே தொலைபேசி இலக்கம் பெற்றுக்கொள்ளலாம். நமது Tamil பண்பாடு, கலாச்சாரம் அறிந்து இலங்கை தமிழர்களுக்காக பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட திருமண சேவை. எண்ணற்ற பதிவுகள், உலகளாவிய தேடல், இவை அனைத்தும் ஒரே இடத்தில். உங்கள் விவரங்கள் பப்ளிக்கில் இல்லை. எம்முடன் இணைந்துள்ள அங்கத்தவர்கள் மட்டும் பார்க்கலாம். ஒரு தசாப்தத்துக்கு மேலான சேவை 2012ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 12 வருடங்கள். 11,000 இற்கும் மேற்பட்ட வடக்கு, கிழக்கு, கொழும்பு, மலையகத்தை சேர்ந்த இலங்கை மற்றும் வெளிநாட்டு மணமக்களின் விவரங்கள் மற்றும் ஜாதகக் குறிப்புகள்.
விவரங்கள் அறிந்து கொள்ள அலையுங்கள் 076 664 9401, www.eqmarriageservice.com. நன்றி.